நம்முடைய கோதை நாச்சியார் ஆண்டாள் முந்தைய பாசுரத்தில் நோன்புக்காக வேண்டியவற்றை கண்ணனிடத்தில் வேண்டினாள் அல்லவா? இப்போது நோன்பு தலை கட்டின பின்பு இந்த நோன்பினால் தாங்கள் பெற்ற வெகுமதிகளை மெய்சிலிர்க்கும் வண்ணம் இந்த பாசுரத்தில் சொல்கிறாள். பாசுரம் இருபத்தி ஏழு. அடிபணியாதவர்களை கூட வெல்லுகின்ற சீர்மை குணங்களை கொண்ட கண்ணபிரானே, நரகத்தையும் சொர்க்கமாக்கும் நாமம் உடைய கோவிந்தனே, உன்னை நாங்கள் வாயாரப் பாடி உன்னிடத்தில் நாங்கள் வேண்டுகின்ற பறையை பெற்று அதன் பிறகும் யாம் பெறக்கூடிய சன்மானம் வேறென்ன இருக்க முடியும்? உன்னை போற்றி பாடி நாங்கள் மேலான வரங்களையே யாசிக்கிறோம். மார்கழி குளிரையும் பொருட்படுத்தாது இவர்கள் நோன்பு இருந்தார்களே என்று நாடெல்லாம் புகழ்கிற வண்ணம் மேலோரின் ஆசிகளால் நாங்கள் மேன்மை அடைவோம். நீ கொடுக்கும் சன்மானம், நாட்டாருடைய புகழ்ச்சி, நோன்பு நிறைவேறிய மகிழ்ச்சி, இவை எல்லாவற்றினாலும் நோன்பு தொடங்குவதற்கு முன்பு உணவு, அணிகலன்கள் ஆகியவற்றுக்கு நாங்கள் கொண்டிருந்த விரதங்களை இன்றைக்கு நிறைவு செய்து மிகுந்த மனநிறைவோடு கையில் வளையல்கள் அணிகிறோம், தோளில் வங்கி அணிகிறோம், காதில் தோடு அணிகிறோம், மேல்காதில் செவிப்பூ அணிகிறோம், காலில் பாதகடகம் என்னும் சிலம்பை அணிகிறோம், புத்தாடைகள் அணிகிறோம். எங்களை இங்கனம் அலங்கரித்துக் கொண்டு பின்பு முழுவதும் பாலிலேயே செய்த சர்க்கரை பொங்கலை, அதுவும் அந்த பொங்கலே மறைந்து போகும்படி சுத்தமான நெய்யிட்டு அந்த மிகுதியான நெய் முழங்கையிலிருந்து வழியும் அளவிற்கு அந்த சர்க்கரை பொங்கலை, அந்த பரமானந்தத்தை, அந்த ஈடு இணையில்லாத ஒப்பற்ற கிருஷ்ண அனுபவத்தை நாம் எல்லோரும் கூட இருந்து அடைவோம். விரதம் என்பது தவத்துக்கு ஒப்பானது அல்லவா? அந்த வெம்மையான தவம் நிறைவு பெற்று இப்போது இந்த கிருஷ்ணானுபவமான குளிர்ச்சி உண்டானதே என்று இகலோக விஷயங்களை சொன்னது போல் சொல்லி தென்னம்பெரிய ஆன்மீக தத்துவத்தை எளிதாக இந்த பாசுரத்தில் கூறுகிறாள் ஆண்டாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.